இந்த அப்புறம் இந்த கொடிக்கு அந்த கொடிக்கும் 12 அடி, இந்த செடிக்கு இந்த செடிக்கு இது 6 அடி.
ஒன்றுக்கு ஒன்று 12 அடிங்க. 12 அடிங்க. ஓகேங்கண்ணா. 6 அடி.
அதாவது ஏக்கருக்கு 300 12க்கு 12, அதுக்கு 12க்கு 12, அதுக்கு 12, அதுக்கு 12, அது அப்படியே கரெக்டாக 12க்கு 12 அது கொடி போயிடும்.
இப்போ மொத்தம் ரெண்டு சைடுமே 12க்கு 12ங்க. இப்படியும் 12க்கு 12, இப்படி 12க்கு 12ங்க.
பாக்கியெல்லாம் செடி வந்துடும்.
கொடி போயிருங்க. சரி.
அதாவது 300 எல்லாத்துக்கும் தெரியுது.
ஆனால் இதுக்கும் கிளிசரியை வச்சு தான் பண்ணுறேங்க. எல்லாத்துக்கும் கிளிசரியா தான்.
நீங்கள் இருந்தால் பாருங்கள், செடி மிளகு இருந்தால் பாருங்கள்,
அப்போ நம்ம 6 அடிக்கு ஒரு கிளிசரியை வைக்கணுங்க.
இது செடி மிளகு, அது செடி மிளகு, அது செடி மிளகு 2 வாரம் கொண்டு வந்துடுவாங்க.
நீங்கள் சொல்கிறது பார்த்தா.
அதுக்கு மேலே அந்த மரத்தெல்லாம் வெட்டிடுவோம்.
சரி சார்.
இப்போ காற்று போடும்போது அந்த மரத்தெல்லாம் வெட்டிடுவோம், அதுக்கு மேலே போகாது.
நல்ல கிரிப்பு பிடிச்சி இருக்க மாட்டேங்குது.
ம். அதெல்லாம் புடிச்சுக்கும் சாமி.
அதுக்கு போனால் தான் அந்த அந்த அந்த
வேர் வரும்.
நல்லா கிரிப் பிடிச்சிக்குங்க.
ம்.
மரத்தை அதோட வெட்டுவோம். அப்புறம்
அதோட இது ஹைட் கொண்டு போகிறதில்ல.
வேரே தான்.
ஹைட் பண்ண போகாது. அதை 15 அடி வச்சு அதை வெட்டிடுவோம்.
இது எதுவும் ஹைட் கொண்டு போகிறது.
இதை 7 8 அடி 9 அடி வச்சு இதை வெட்டிடுவோம்.
ஓ, இது நல்ல ஹைட் கொண்டு போயிருக்கீங்கண்ணா கிளிசரியா.
ம் ம்
இது மாதிரி இதெல்லாம் சரியான ஹைட்டு.
வெத்தலை கொடி மாதிரி அப்படியே பிடிச்சிருதுங்க.
ஆ
ஆனால்
அதெல்லாம் அது கொண்டு
ஆமாங்க.
வெத்தலை கொடி
போவாங்க.
இந்த ஹைட்டுக்கு மேலே
மாதிரி இருக்குது.
ம்.
தேவையில்லை.
அதெல்லாம் வந்து 15 அடி தான், அதுக்கு மேலே
இது ஹைட் பெரிய ஹைட் தானே, நல்ல ஹைட்.
ஆமாங்க. இதே நல்ல ஹைட் தான்.
15 அடி தான் இது. அது வேணாம், 15 அடி ஹைட்டு கொடுத்தா போதும்.
அதாங்கண்ணா.
இவ்வளவு இருந்தால் தான் பொறிக்க முடியும்.
ம்
அதுக்கு மேல போனா கஷ்டங்க.
ஆமாம், இதுக்கு மேலே போகிறதெல்லாம் வேஸ்ட் தானுங்க.
அதுக்கு மேலே போகிறதெல்லாம் நீங்கள் பறிக்க முடியாது. தென்னை மரத்தெல்லாம் போட்டிங்கன்னா மேலே வரைக்கும் போகும்.
ஆ.
அது எப்படி பறிக்கிறது? அந்த தென்னை மரத்தெல்லாம் யாரும் போட சொல்கிறது இல்லையே.
ஆமா.
ம் இந்த மித்தலெல்லாம்
இப்போ இந்த செடி மிளகுங்க ப்ளைனில் சும்மா வச்சா வருமா?
சும்மா வச்சு அப்படி ஒரு நிழல்லாம் எப்படி வரும்?
ம்
ஆ இந்த மாதிரி நிழல் பண்ணால் தான் வரும்.
நிழலாட்டி வரன்றேங்கண்ணா. அது வெயில் வரும்.
ஆ நிழல்லாம் வெயிலில் வராது. மூணே நல்லா போட்டு போங்கன்னு.
ம்
ம் நிழல் இது.
நான் இப்போ நம்மளது இருக்கிறதுங்கண்ணா ஒரு 850 900 மீட்டரில் இருக்குங்கண்ணா.
ம் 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 ம்
நம்ம ஹில்ஸில் தான் வாங்கிக்கோங்கண்ணா. இதை விட கொஞ்சம் கூலிங் இருக்குங்கண்ணா.
சரி,
இருந்துச்சுனாலும் நம்ம வந்து கண்டிப்பாக நிழல் பண்ணிட்டு வச்சாகணுங்க.
நிழல் சப்போர்ட்டு வேணும்.
வெயில் காலத்துக்கு வெயில் நல்லா தான் வருது.
நீங்கள் நிழல் இல்லாட்டி சப்போர்ட் வேணும்ல.
ஆமாங்க. ஆனால் இப்போ இது ஓரளவுக்கு இந்த ஹைட் வரைக்கும் படர விடலாம் ஏங்கண்ணா. இது இந்த ஹைட் வரைக்கும்.
அந்த அந்த ஆயிரத்தஞ்சு பாரு, அந்த ஹைட்டு கொண்டு போய் அதுக்கு மேலே விட மாட்டோம்.
இப்போ இதில் வேர் பிடிக்கிறதில்ல ஏங்கண்ணா.
அதெல்லாம் பிடிக்காது.
இதில் வேரே விடுறதில்ல.
ம் வராது வராது.
சரி சரிங்கண்ணா.
இலைக்கு இலை
இப்போ இந்த மாதிரியே வந்தாலும் நம்ம வந்து எதுவும் செய்யாமல் விட்டுலாங்க.
நீ செடி மிளகுல எத்தனை இலை இருக்கோ அத்தனை காய் வந்துடும்.
ஓ சரி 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 சரிங்க.
அத்தனை காய் மட்டும் இல்லை.
அப்புறம் இப்போ இது ஒன்றும் பிடிக்கணும்.
இந்த பாருங்க, இந்த இப்போ இது ஒரு கிளை போகுது, இதில் காய் வந்துடும்.
ஆமாங்க.
இது மறுபடியும் இன்னொரு வளர்ந்து இன்னொரு காய் வரும். அதெல்லாம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
வளர வளர காய் பிடிச்சிட்டே
பறிச்சுட்டாங்க நடக்குது.
காய் வந்துக்கிட்டு
இருக்குதுங்க.
புடிச்சிட்டு இருக்குது சாமி.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த ஒரு காய் விட்டுருச்சு, இந்த துளிர் வந்துச்சு.
இந்தா வருது பாரு.
கொழுந்து விட்டுக்கு.
அது டக்கு டக்குன்னு மேலே மேலே வளர்த்துக்கிட்டே இருக்கேன்.
இது எவ்வளோ நாள் இருக்குது? இது இப்போ 2 வருஷம்.
இது 2 வருஷம் ஆச்சு. 2 வருஷம், 3வது வருஷத்தில் எல்லாமே இந்த அளவுக்கு வந்துடும்.
ம்.
கொண்டாந்துருவேன்.
அப்போ இதோட நான் இதோட எப்படி தொங்க விட்டுற வேண்டியதாங்க. இதுக்கு
அப்படியே வெட்டுருவோம். மேலே மரத்தை வெட்டிடுவோம். அதுக்கு மேலே மரம் வெட்டு மேலே சப்போர்ட் இருந்தால் தான் மேலே கொண்டு போகலாம். அதெல்லாம் வெட்டி விட்டுருவோம்.
ஆனால் இது இப்படி பார்த்தா இப்போ நட்டுறதுன்னா 6 அடிக்கு ஒன்று ஏன் நட்டி
ம்
6 அடிக்கு ஒரு செடி ஏகமே
போடலாம்.
அப்படி வச்சுட்டீங்கன்னா நீங்கள் களை எடுப்பு வராது.
நட்டிடணும்.
இந்த வருஷம் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் களை இருக்குது, எடுத்துருவோம். அப்புறம்லாம் நீங்கள் ஆள் போடுறது மட்டும்தான் கேப் இருக்கும்.
இந்த களை வெட்டுறதுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
களையெல்லாம் வெட்டுறது இல்லையே,
ஆ
இல்லை அதான் அனஞ்சங்கிறாரு.
ஆள் வச்சு கொஞ்சம்
இப்போ ஃபஸ்ட்டுக்கு வருங்கிறாரு.
அதான்
நிழல் வந்துச்சுன்னா சுத்தமாக களையே வராது. ரவுண்டில் சுத்தமாக நிழல் நல்லா நிழல் கட்டிடுமே, அதனால் வராது.
கரெக்டாங்கண்ணா. இப்போ இதெல்லாம் நெருங்கிடுச்சு பாருங்க. இதெல்லாம் இப்போவே பாருங்க நெருங்கிடுச்சு.
நெருங்கிடுச்சு. எல்லாம் அடுத்த வருஷம் ஃபுல்லாக நெருங்கிடும். ஆள் போடுறதுக்கு மட்டும் தான் கேப் இருக்கும்.
தலை அதாவது
6 அடிக்கு ஒன்று. அது இது இல்லை, 6 அடிக்கு ஒன்றுங்களா?
அதாங்க இப்போ 6 12 12 அடிக்கு ஒன்று வந்து ஹைட்டுங்க.
நாளைக்கு ஒன்று 12க்கு 12 கொடி, 6 கார் செடி.
இப்போ அது ஒன்று இது ஒன்று 12 அடிக்கு ஒன்றுங்க.
6 அடிக்கு ஒன்று.
அது 6 அடிக்கு ஒன்று நட்டிடுறோம்.
இந்த செடி நட்டிட்டா அப்புறம் நான் வந்து இந்த செடியவே நட்டினா அப்புறம் இது கொஞ்சம் மேலே போய் இது வெட்டிட்டு இது ஆகும்.
நட்டிடுற நீ அண்ணன் சொல்கிறது பூரா புஷ் பெப்பரை நட்டுன்னு சொல்கிறாரு.
இதையே நட்டிக்கலாம் கம்மி.
ஆமாம், நீங்கள் இது ஒன்று அது ஒன்று நட்டல, இது ஒன்று நட்டல. இல்லை, ஆனால் இது நட்டிட்டா
நீங்கள் உங்கள் விருப்பம்.
அது வேண்டியது இல்லை,
என்ன?
நீங்கள் கொடி மட்டும் போட்டால் ஏக்கருக்கு 340 மட்டும்தான் போடலாம்.
இதுதான் பெஸ்ட்டு. ம்
செடியும் போயிட்டு எல்லாம் 1000க்கு மேலே போயிடும்.
ம்.
1000 போயிட்டு எல்லாம் செடிக்கு 1 கிலோ காய்ச்சா போதும், ஒரு டன் மாவுலேருந்து.
இப்போ இது எப்படி செடிக்கு என்ன விதை போட்டு வருதுங்களா இல்லை இது எப்படி இது?
கண்டிப்பாங்க.
விதையெல்லாம் போட்டு வராது, அது காய்க்காது.
ம்.
எல்லாம் கட்டிக்கிட்டேன்.
இது இந்த இதுக்கு வர என்னுடைய விதையை எடுத்து கட்டிடுறாங்க. இதனுடைய காய்ப்புக்கு வருது இல்லைங்க, அதை எடுத்து சீடு
அதுவும்
இது எப்படி விதை இது எப்படி
பண்ணி
இதே தாங்க வெட்டி நட்டுறது தாங்க.
நட்டுறது?
வெட்டி தான். அதாவது சாதாரண துளுக்கிறதெல்லாம்
ம் ம்
ஏங்க இந்த கேரளாக்காரன் இன்னும் செடி மிளகா அவனால் போட முடியலைங்க. இங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு போய் நான் மட்டும்தாங்க போட்டு உலகத்திலே செடி மிளகு நான் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
அதான் ஒரு மெத்தேடில் உற்பத்தி பண்ணுறாரு.
35 வருஷம் போராடி நான் அந்த வெற்றி அடைஞ்சிருக்கிறேன்.
ம்
அவங்க எந்த முயற்சியும் இல்லாமல் இப்போ செடி மிளகு போட்டு போடணும்னு போனால் வந்துருமா அவனுக்கு? அவனுக்கு எல்லாம் இந்த மருந்தெல்லாம் நானே கொடுத்தா பண்ணுவேன்.
நிறைய.
அவனுக்கு அப்படியெல்லாம் கொடுக்கக்கூடாது.
ம்
கேரளாக்காரன் நமக்கு எதையும் பண்ண மாட்டேன். அதனால் அவனுக்கு நம்ம ஒன்றும் பண்ணக்கூடாது. ஒரு இலையை கூட அங்கே ஒரு ரேட்டுக்கு விற்பேன், நமக்கு ஒரு ரேட்டு விற்பேன்.
ம்.